இது ஒரு வீட்டில் பணம் சேராமல் போகுது, தங்க மாட்டேங்குது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, வீடுங்கிறது காலபுருஷ தத்துவத்திற்கு 4 அப்படிங்கிற பாவத்திற்கு உரியது. அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. கடகம் அது எங்கே உச்சமாகுது அப்படின்னா, காலபுருஷ தத்துவத்தில் அவருடைய வீட்டிற்கு, கடகத்திற்கு 11ஆம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபம் அப்படிங்கிற வீட்டில் தான் அந்த 4ஆம் வீட்டு அதிபதி சந்திரன் உச்சமடைகிறார். இது எல்லோருக்கும் தெரிஞ்சதான். அப்போ என்ன ஆகணும்? வீட்டின் அதிபதி 11ஆம் இடத்தில் உச்சமடைகிறார் அப்படின்னா லாபஸ்தானம், கொடுப்பினை, ஒரு வியாபாரத்தில் லாபம் அல்லது ஒரு சேமிப்பு, இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா வீடு காரகமாகத்தான் வச்சு சொல்லியிருக்கிறாங்க. அது எல்லோருக்கும் தெரிஞ்சதுதான். அப்போது ஒரு வீடு எந்த அளவுக்கு சுத்தபத்தமாக நீட்டாக இருக்கோ அந்த இடத்துல தான் லட்சுமி வாசம் செய்வா. எல்லோருக்குமே தெரியும், காலபுருஷ தத்துவத்தில் கடகராசியில் தான் 9, 12 கூடிய குரு பகவான் அப்படிங்கிறவர் உச்சமடைகிறாரு. கரெக்டுங்களா? அப்போது 9 அப்படின்னா நம்ம தாத்தா அப்பா வழியில் சேர்த்து வச்சு ஒரு சொத்துக்கள் சேருவதற்கு உண்டான அமைப்பும். அதற்கடுத்தது 12 அப்படின்னா சுகபோக வாழ்க்கைகள் வாழ்வதற்கும். இதெல்லாம் கிரக காரகத்துவமாகவும் பாவ காரகத்துவமாகவும் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பணத்தை சார்ந்த விஷயங்கள் நமக்கு புரியும். அந்த கடகம் அப்படிங்கிற சந்திரன் உச்சமடைகிறது தான் வீட்டுக்கு 11 அப்படிங்கிற ரிஷபராசியில். அந்த சுக்கிரன் அப்படிங்கிறவரும் தான் வீட்டுக்கு 11 அப்படிங்கிற மீனராசியில் உச்சமடைகிறார். ஸோ ஒரு வீட்டின் அமைப்பை கொடுக்கக்கூடியவர் சந்திரன், வீட்டையும் வீட்டில் உள்ள லட்சுமி கடாட்சியும் கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். ஸோ இந்த சந்திரன் சுக்கிரன் இருவருமே தான் வீட்டுக்கு 11ஆம் பாவத்தில் தான் உச்சமடைகிறாங்க. அப்போ காலபுருஷ தத்துவத்தில் 10க்கு 11க்கும் உடையவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான். இந்த சனி பகவானுக்குரிய இடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழுக்கு நிறைந்த பகுதி, ஒரு சேர், குளம், குட்டை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பகுதிகளாக சொல்லக்கூடியது. அப்போது அந்த இடத்தில் என்ன ஆகும் அப்படின்னா வீட்டில் அந்த நிகழ்வுகள், வீட்டை சுத்தம் இல்லாமல் அல்லது ஒரு பராமரிப்பு இல்லாமல் வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல குரு அப்படிங்கிறவர் நீச்சமடைகிறார். புரியுதுங்களா? காலபுருஷ தத்துவத்தில் சனி வீட்டில் குரு நீச்சம், சந்திரன் வீட்டில் தான் குரு உச்சம். அந்த சந்திரன் சுக்கிரன் வீட்டில் உச்சம், அந்த சுக்கிரன் குரு வீட்டில் உச்சம். ஸோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்னோட ஒன்று ஒன்னோட ஒன்று இன்டர்லாக் செயின் மாதிரி தான் ரிலேட்டடாக இருக்கும். அப்போது எவர் ஒரு வீட்டில் சுத்தபத்தமாக தேவையில்லாத பொருட்களை அப்புறப்படுத்தி இந்த பழைய பொருட்களை சேமித்து வைக்காமல் வெளியே தள்ளிக்கிட்டே இருக்கணும், வச்சிருக்கக்கூடாது. ஒரு பொருள் நமக்கு தேவையில்லை, ஆகாது, பெரிதும் பயன்படாது அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சனியின் காரகத்துவமாக வந்துடும். அப்போ சனியின் வீட்டில் குரு நீச்சமாகிறார், அப்போ அது ஆகாது. அப்போது ஒரு பொருளை சீக்கிரம் வெளியேற்றுவது அப்படின்னா ஜோதிட சாஸ்திரத்தில் சந்திரன் அப்படிங்கிறவர் தான் சீக்கிரமாக 360 டிகிரியும் சுற்றிட்டு 27 நட்சத்திரத்தையும் தாண்டிட்டு வருவார். அப்போ சந்திரன் அப்படின்னா வெளியேற்றக்கூடியது. அப்போ வீட்டில் தேவையில்லாத பொருட்களை எல்லாம் வெளியேற்றணும், சரிங்களா? அது எடைக்கு போட்டாலும் சரி, குப்பையாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு பயன்படாது அப்படின்னா யாருக்காவது பயன்படும்னா கொடுத்துடணும். சின்ன வயசில் வாங்கியிருப்பீங்க, பசங்களுக்கு ஏதோ ஒரு பொம்மை, ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி இருக்குது, அவங்க ஞாபகத்தை வச்சா 1-2 வச்சுங்க, மீதியெல்லாம் தள்ளி விடுங்க. அதை பொட்டி பொட்டியாக போட்டு வைக்கிறது, வீட்டில் இந்த நியூஸ் பேப்பர்ஸு மாத கணக்கு போட்டு அடைச்சி வைக்கிறது, தேவையில்லாத பண்ட பாத்திரங்கள், இப்படி எல்லாம் நீங்கள் அடுக்கி இல்லதை சேர்த்தி சேர்த்தி வைக்க அது என்ன ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா சனியின் காரகத்துவத்தோடு ராகு அப்படிங்கிறதையும் சேரும். ராகு சனி சேர்ந்தது அப்படின்னா பெருமளவில் பொருளாதாரம் முடக்கும், கொடுக்கிற மாதிரி கொண்டு வந்து முடக்கிறோம். ஓகேங்களா? ஏன்னா பாரம்பரிய முறைப்படி சனியின் வீட்டில் தான் ராகு அப்படிங்கிறவரும் சொந்த வீடாக ஆட்சி கொடுத்துருக்குறாங்க. அப்போது ஒரு வீட்டில் குரு சுக்கிரன் சந்திரன் இருப்பது மேன்மையை தரும். சனி ராகு கேதுக்களின் ஆதிக்கம் இருந்தால் அந்த வீட்டில் குருவோ சுக்கிரனோ சந்திரனோ வாசம் செய்ய மாட்டார்கள். அந்த இடத்துல பணப்புழக்காட்டம், வருமானம், தினந்தோறும் கையிருப்பு வருமானம் அல்லது தொழில் வேலை சார்ந்து வரணும் அப்படின்னால் உங்கள் வீடை எந்த அளவுக்கு தூய்மையாக வைத்துக் கொள்கிறீர்களோ, தேவையில்லாத பொருட்கள் அப்புறப்படுத்துகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பொருளாதாரத்திலும் சரி, உங்கள் மனதளவிலும் சரி, வாழ்க்கையிலும் சரி நன்மை பயக்கும். ஓகேங்களா? இது சாதாரணமாக சுத்தமாக வச்சிருந்தா போதுமானதுன்னு சொன்னால் புரியும், அல்லது ஜோதிட ரீதியாக சொல்லும் பொழுது இன்னும் எளிமையாக புரியுங்கிறதுக்காக இந்த விஷயத்தை சொல்கிறோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.